ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைய முரளியின் வரதானம். சேவையை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்து சுயம் நிச்சிந்த், அதாவது கவலையற்று இருக்கக்கூடிய வெற்றியின் ஸ்வரூபம் ஆவீர்களாக. எப்படிப்பட்ட சேவையாக இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய சேவையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கெப்பாசிட்டியை யோசித்து இது முடியாது அப்படின்ற எண்ணம் வர்ற அளவுக்கு பெரிய சேவையாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும்? பாபா சொல்கிறாரு, சேவையை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்து விடுங்கள். இந்த சேவையை புத்தி மூலமாக தந்தைக்கு அர்ப்பணம் செய்கிறதுன்னா என்ன அர்த்தம்? நான் ஆத்மா செய்கிறேன், தந்தை என்னை செய்விக்கின்றார். இப்போ தந்தை தான் செய்விக்கின்றார். அப்போ புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்வது என்றால் தந்தை செய்விக்கின்றார், நான் நிமித்த மாத்திரம் இந்த காரியத்தை செய்கின்றேன். அப்போ என்ன பண்ணிடும்? சேவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதனுடைய சுமை நமக்கு அனுபவம் ஆகாது. முடியுமா முடியாதா, இது சாத்தியமா சாத்தியமில்லையா, இது நமக்கான கெப்பாசிட்டிக்குரிய காரியமா, இப்படி எந்த விதமான சந்தேக எண்ணங்கள் வரவே வராது, எந்த கொஷின் மார்க்கும் வராது. அப்போ பாபா சொல்கின்றார், அப்படிப்பட்ட நிச்சிந்த், கவலையற்று இருக்கக்கூடிய வெற்றி ஸ்வரூப ஆத்மாவாக ஆகுங்கள்ங்கிறார். விஸ்தாரம் பார்க்கலாம். எந்த ஒரு எப்பேற்பட்ட கடினமான சேவையாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த சேவையை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்து விடுங்கள். நான் செய்கிறேன், அதனால் வெற்றி ஏற்படவில்லை, இந்த நான் என்கின்ற தன்மையை எடுத்து வராதீங்க. நான் செய்கிறேன் அப்படின்னா இது யதாசக்தி, அங்கே தான் அந்த யதாசக்தி தான் வெளிப்படும். பரமாத்மா என் மூலமாக இந்த காரியத்தை செய்விக்கிறார் அப்படிங்கும் பொழுது நம்ம கூட யார் துணையாக இருக்கிறாரு? பரமாத்மாவே இருக்கிறார். அதனால் பாபா சொல்கிறார், இந்த நான் என்கின்ற என்கின்ற தன்மையை எடுத்துட்டு வராதீங்க. தந்தையினுடைய சேவை ஆகும், தந்தை அவசியம் செய்வார். தந்தையை எப்பொழுதுமே முன்னால் வைங்க, அப்பொழுது எப்பொழுதுமே கவலையற்று இருப்பீர்கள், மேலும் வெற்றியும் கிடைக்கும். ஒரு பொழுதும் பலவீனமான எண்ணம் என்கின்ற விதையை போடாதீங்க. சேவையோ செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், ஆனால் தந்தையோட உதவியோ அனுபவம் ஆறதே இல்லை, ஒருவேளை நான் தகுதி உடையவனா இல்லையோ, இப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இது கூட வீணான எண்ணங்கள் ஆகும். இது வெற்றியை தூரப்படுத்தி விடுகிறது. சில சமயம் நம்ம என்ன நினைக்கிறோமா, சேவை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த சேவையில் இது செய்ய முடியுமா, தந்தையின் உதவி கிடைக்குமா, தந்தையின் உதவி கிடைக்கிறதும் இல்லை, இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் வருது. ஸோ இது கூட பெரிய வீணான எண்ணம்ங்கிறாரு பாபா. இப்படியெல்லாம் வீணான எண்ணங்கள் கொண்டிருந்தால் இது வெற்றியை ரொம்ப தூரமாக்கிடும். அதனால் சேவை பாபா கொடுத்திருக்கின்றார், பாபா சேவிப்பார். அது எப்படிப்பட்ட எவ்வளவு பெரிய சேவையாக இருந்தாலும் புத்தி மூலம் பாபா கிட்ட முழுமையாக அர்ப்பணம் செய்துட்டு அடுத்து உங்கள் கண் முன்னாடி என்ன அடி எடுத்து வைக்க முடியுமோ அதை எடு எடுத்து வைங்கள். இப்படியே நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். அந்த சேவையினுடைய சுமையை புத்தியின் மூலமாக பாபாவுக்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள். நிச்சிந்தாக ஆகுங்கள். நன்றி பாபா. ஓம் சாந்தி.